ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன்னிடம் சவாலாகவே ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். யார் உன்னிடம் பேச வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவருடைய பெயரை உன் மனதில் நினைத்து கொண்டே இப்பதிவை முழுமையாக கேள். முழுமையாக கேட்டு முடித்த அடுத்த பத்து நிமிடத்தில் அவரிடமிருந்து உனக்கான ஒரு செய்தியோ அழைப்போ நிச்சயமாக வந்து தீரும். ஒருவரை அளவுக்கு அதிகமாக நேசித்தாய். ஆனால் இப்பொழுது அவருடன் ஒரு வார்த்தை கூட பேச முடியாத அளவிற்கு சென்று விட்டாய். மணிக்கணக்கில் முன்பெல்லாம் பேசிக்கொண்டிருந்தோம். என்ன பேசுவோம் என்று கூட தெரியாது. காரணமே இல்லாமல் பேசிக்கொண்டிருந்தோம். என் உயிருக்கு உயிரான உறவிடம் பேசும்பொழுது என் மனதில் ஏற்படும் சந்தோஷங்களும் என் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே மறந்தே போகும் அளவிற்கு என் உயிரான உறவு என்னை சிரிக்க வைத்து கொண்டே இருப்பார். என் வாழ்க்கையில் நான் இழந்துவிடக்கூடாது என்று நினைத்த அந்த நபரை இப்பொழுது இழந்துவிட்டு தன்னந்தனிமையில் தவித்து கொண்டிருக்கின்றேன். என் நிலைமை இங்கு பலருக்கும் உள்ளது என்று எனக்கு தெரியும். ஆனால் எப்படித்தான் அந்த வலியை தாங்கிக் கொள்கிறார்கள் என்று தான் புரியவில்லை. என்னால் அவருடைய பிரிவின் வலியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவரை மறந்துவிடலாம் என்று நினைத்தால் அந்த மறதியில் கூட அவரே என் நினைவிற்கு வருகின்றார். அவரை மறக்கவும் முடியாமல், வெறுக்கவும் முடியாமல், நினைக்காமல் இருக்கவும் முடியாமல் நான் தவிக்கும் தவிப்புகள் உங்களுக்கு தெரியாதா அப்பா என்று நீ என்னை கேட்கின்றாய். உன்னுடைய வலி நிறைந்த வாழ்க்கையை பற்றி எனக்கு தெரியாமல் இல்லை தங்கமே, அனைத்தும் புரிகின்றது. அதனால்தான் உனக்கு நல்ல செய்தியோடு உன்னிடம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை நாட்களாக அமைதியாக இருந்தேன். நீ எதிர்பார்த்த அந்த நபரிடமிருந்து, உன் மனம் விரும்பும் அந்த நபரிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி வரப்போகின்றது. நீ நினைத்ததை விட சந்தோஷமாக உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நீ என்னை நினைத்து கொண்டிருக்கின்றாய். எப்படியாவது உன் வாழ்க்கையை நான் சரி செய்து விடுவேன் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். நீ அதிகமாக கவலைப்படுகின்ற ஒரு விஷயமும் உன்னவரை நினைத்துத்தான். திடீர் திருப்பம் உன் வாழ்க்கையில் ஏற்பட போகின்றது. இனி நீ அவரை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவரே உன் அருகில் வந்து இருப்பார். என் கண்களுக்குள் உன்னை வைத்திருக்கின்றேன். பின்பு ஏன் தங்கமே நீ கலங்குகின்றாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கின்றாய் என்பதை உணர்ந்து சந்தோஷமாக இரு.
நீ என்னிடம் கேட்ட அத்தனையும் உன்னை தேடி வரக்கூடிய காலகட்டம் இது. உன் கண்ணீரை துடைத்துவிட்டு அவரின் வருகைக்காக காத்திரு. அவரின் அழைப்புக்காக காத்திரு. நிச்சயம் நீ எதிர்பார்த்த அந்த நபரிடமிருந்து உனக்கான செய்தி வந்தே தீரும். மகிழ்வுடன் இரு. கூடிய விரைவில் அவரே உன்னிடத்தில் வருவார். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.